அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் படித்து ரசித்த கதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது முற்றிலும் பொழுதுபோக்கிற்காக உருவாக்கப்பட்ட காணொளி. கதை பிடித்திருந்தால் பகிருங்கள். செல்லம்மாள் தனிமையில் உட்கார்ந்திருந்தாள். உலகத்தில் விருப்பு வெறுப்புகளெல்லாம் இருந்து விடுபட்டவளைப் போல் அந்த அறையின் ஒரு மூலையில் தனிமையில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். செல்லம்மாளுக்கு வயது இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டு வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டதினாலோ அல்லது பத்து வருட குடும்ப வாழ்க்கையில் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகி விட்டதாலோ எந்த பெண்ணும் உலகத்தை வெறுத்து விட முடியாது. செல்லம்மாளுக்கு அழகு இருந்தது. அழகுக்கேற்ற வயது இருந்தது. வயதுக்கேற்ப வாழ்க்கை வசதி இருந்தது. வீட்டிற்குள் துள்ளி விளையாட இரண்டு குழந்தைகள் இருந்தன. இத்தனைக்கும் ஆதரவாக அவள் கணவன் இருந்தார். கணவன் இருக்கிறாரா? இந்த கேள்வி மனதில் எழுந்தது. செல்லம்மாள் தலையை தூக்கி பார்த்தாள். எதிரே வெள்ளையடித்த சுவர்தான் இருந்தது.
சற்று நேரத்துக்கு முன் அவளுடைய எட்டு வயது குழந்தை ரமணி கொண்டு வந்து கொடுத்த ஒரு சஞ்சிகை அவள் மடியில் கிடந்தது. அதை கையில் எடுத்தபடி ஜன்னல் வழியே உலகத்தை பார்க்க முயன்றாள். உலகம் தெரியவில்லை. மழை பெய்வதற்கு இந்த ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் இருண்ட வானம்தான் தென்பட்டது. ஒரு பெருமூச்சு விட்டபடி கையிலிருந்த சஞ்சிகையை புரட்டினாள். மனம் எதிலும் ஈடுபடவில்லை. பக்கம் பக்கமாக புரட்டி கொண்டிருக்கும் பொழுது தாம்பத்தியம் சற்று பெரிய எழுத்தில் அச்சிடப்பட்டிருந்த அந்த பெயர் ஒரு சிறுகதையின் தலைப்பு என்பது அவளுக்கு தெரிந்தது. அது அவள் கவனத்தை கவர்ந்தது. குடும்ப வாழ்க்கை குலைந்து போகாமல் இருப்பதற்காக மனதிற்கு கடிவாளம் போட்டு வாழ்ந்த தம்பதியை கதாபாத்திரங்களை படித்திருக்கிறாள் அவள். ஆனால் சுவரிலிருந்த கடிகாரத்திலிருந்து டான் என்ற ஓசை கேட்டது. செல்லம்மாள் தலையை தூக்கி பார்த்தாள். மணி நாலரை. மனிதன் கண்ட அறிவு புரட்சி அந்த மனித கூடு. பத்து வருட காலமாக அந்த வீட்டில் ஒரு வினாடி கூட தவறாமல் தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஏன், அவளுடைய தாம்பத்தியமும் கடந்த பத்து வருட காலமாக எவ்வித குறையுமின்றி ஒழுங்காகத்தான் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அவள் பார்வை அந்த நேரம் காட்டும் இயந்திரத்தில் லயித்து போயிருந்தது. ஒரு நாள் அந்த சுவரோரம் ஒரு ஸ்டூலை போட்டு அதன் மேல் ஏறி நின்று அந்த மணிக்கூட்டை சுவரில் மாட்டினாள் அவள். கணவர் கணேசன் அவன் ஏறி நின்ற ஸ்டூல் ஆடாமல் இருப்பதற்காக அதை பிடித்து கொண்டு நின்றான் அவள். மணிக்கூட்டை சுவரில் மாட்டிவிட்டு கீழே இறங்கிய கணேசன் செல்லம்மாளை பார்த்து சொன்னான், மனைவி செய்ய வேண்டிய வேலை இதுதான். எது? அவள் கேட்டாள். வாழ்க்கையின் அசைவுகளினால் கணவனின் கால்கள் தவறிவிடாமல் பார்த்து கொள்வது. இதை சொல்லிவிட்டு அவள் கன்னத்தில் தட்டினான் அவன். அவள் சிரித்தபடி ஸ்டூலை அப்புறப்படுத்தினாள். இந்த பழைய நினைவுகளில் செல்லம்மாளின் கண்கள் கலங்கின. அவள் கண்களை துடைத்து கொண்டு அந்த மணிக்கூட்டை பார்த்து கொண்டிருந்தாள்.
மணிக்கூட்டின் அந்த பனிரெண்டு இலக்கங்களும் பனிரெண்டாயிரம் வருடங்களாக தோன்றியது அவளுக்கு.
மணிக்கூட்டின் முட்கள் அந்த பனிரெண்டு இலக்கங்களையும் நிலைக்கலனாக வைத்து எதிர்காலத்தை சுற்றி சுழல்வதைப் போல அவளுடைய மனமும் அந்த மணிக்கூட்டை நிலைகலனாக வைத்து கடந்த காலத்தை சுற்றி வந்தது. செல்லம்மாளுக்கு விவாகமாகி ஏழெட்டு மாதங்களுக்கு பிறகு தனிக்குடித்தனம் ஆரம்பித்து ஐந்தாறு நாட்களாயிருந்தன.
ஒரு நாள் மதிய சாப்பாட்டுக்கு பின் வேலை எதுவும் இல்லாமல் போகவே பக்கத்து வீட்டுக்கு பேச்சு துணைக்காக போயிருந்தாள். அன்றும் இன்றும் பெண்களுக்கு பேச்சென்றால் அப்பத்தை தேனில் தொட்டு சாப்பிடுவது போன்றுதான். எனவே பேச்சு போக்கில் நேரம் போவது தெரியாமல் இருந்துவிட்டாள் செல்லம்மாள். அந்த வீட்டு குழந்தைகள் பள்ளிக்கூடம் விட்டு வந்த பிறகுதான் அவளால் நேரத்தை உணர முடிந்தது. அவசர அவசரமாக வீட்டுக்கு ஓடி வந்து தேநீருக்கு அடுப்பில் தண்ணீரை வைத்துவிட்டு வீட்டு வேலையில் ஈடுபட்டாள். அடுப்பிலேற்றிய தண்ணீர் கொதிப்பதற்குள் அவள் கணவன் வந்ததும் அவளுக்கு ஒன்றுமே ஓடவில்லை. பரபரப்புடன் தேநீர் ஊற்றும் வேளையில் கவனம் செலுத்தினாள். கணேசன் அவளுடைய பரபரப்பை கண்டு உள்ளுக்குள் சிரித்தான். ஒன்றுமே பேசாமல் ஈசி சேரில் படுத்திருந்தான் அவள் வரவை எதிர்பார்த்து. தேநீர் இல்லாமல் அவனை பார்க்க அவள் விரும்பவில்லை. காரியாலயத்தில் வேலை தொல்லைகளால் அலுத்துப்போய் வீடு வரும் கணவனை ஆசுவாசப்படுத்த முடியாத ஒரு மனைவி வீட்டிலிருந்து என்ன பயன் என்று எண்ணியதில் ஏற்பட்ட பரபரப்பு, கணவர் கோபித்துக் கொள்வாரோ என்ற பயம், இவைகளுக்கு மத்தியில் தேநீர் கோப்பையுடன் கணேசனிடம் வந்தாள் செல்லம்மாள். அவள் முகத்தில் வியர்வை வழிந்தது. வானம் இருண்டு குளிர்காற்று வீசுகிறதே, அங்கே வியர்வை வழிவது ஆச்சரியம்தான், ஆனால் அழகாயிருக்கிறது என்றான் கணேசன். செல்லம்மாள் முந்தானையால் முகத்தை துடைத்து கொண்டாள். செல்லா, இப்படி உட்காரலாமே என்றான் அவன். அவள் அவன் பக்கத்தில் உட்கார்ந்தாள். தேநீரை விட தேவி தரிசனம்தான் முக்கியம் என்றான் அவன். பிரசாதம் இல்லையென்றால் தேவியிடம் பக்தனுக்கென்ன வேலை? இப்படி கேட்டுவிட்டு ஒரு பிஸ்கட்டை எடுத்து நீட்டினான் அவள். இருவரும் தேநீர் அருந்தினர். அவளுக்கு அவன் இனித்தான், அவனுக்கு அவள் இனித்தாள். இருவருக்கும் வாழ்க்கை இனித்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகு மறுநாள் அலுவலகத்தில் இருந்து வரும்பொழுது ஒரு மணிக்கூடு வாங்கி வந்தான் அவள் கணவன். அந்த மணிக்கூடுதான் இன்றும் அந்த சுவற்றில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. மனைவி தவறு செய்யும் பொழுது அந்த தவறுக்கு காரணம் என்ன என்பதை அறிந்து மேலும் தவறு செய்யாமல் இருப்பதற்கு வழிவகுத்து கொடுப்பதுதான் தாம்பத்தியத்துக்கு இன்றியமையாதது. கணவனின் கடமையும் கூட. இந்த கடமையையும் கணேசன் அறிந்திருந்தான்.
அதை செய்தும் கொடுத்தான். அந்த செய்கையால் காலமறிந்து காரியம் செய்வது என்ற நியதி அவள் வாழ்க்கையில் நிலை பெற்றுவிட்டது. கணவனுடைய கடமை ஒழுங்கு பெற மனைவிக்கும் பொறுப்புணர்ச்சி ஏற்பட்டது. அதனால் அவளுடைய தாம்பத்தியமும் ஒழுங்கு பெற்றது.
மணி நாலரை டான் என்று அடிக்கும் பொழுது தேநீருடன் கணவனை எதிர்பார்ப்பாள் செல்லம்மாள். அந்த நாலரை மணிதான் அவளுடைய இன்ப வாழ்க்கையின் திறவுகோலாக அமைந்திருந்தது. காலையில் எட்டரை மணிக்கும் காரியாலயம் செல்வான் கணேசன். மதிய போஜனம் ஒரு வேலைக்காரி மூலம் கிடைக்கும். திரும்பவும் நாலரை மணிக்குத்தான் வீட்டுக்கு வருவான். அந்த இடத்தில்தான் அவர்களின் வாழ்க்கையின் இனிமையும் ஆரம்பமாகும். சொல்லப்போனால் அந்த நாலரை மணிதான் அவர்கள் தாம்பத்தியத்தின் தலைவாசலாக அமைந்திருந்தது. இன்றும் அந்த தலைவாசல் இருந்தது. ஆனால் அதை திறக்க அவன் இல்லை. செல்லம்மாள் சேலை தலைப்பால் தன் கண்களை துடைத்து கொண்டாள். ஜன்னல் வழியே வந்த குளிர்காற்று செல்லம்மாளின் பார்வையை வெளி உலகத்துக்கு இழுத்தது. திரும்பவும் தன் வெறிச்சிட்ட பார்வையை ஜன்னலுக்கு வெளியே ஓடவிட்டாள். அப்பொழுதுதான் மழை பெய்ய ஆரம்பித்தது. மழை என்றால் அவன் கணவனுக்கும் எவ்வளவு பிரியம். மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது அவன் செல்வான். வேலை செய்யாமல் சம்பளம் தருவதற்கு யாராக இருந்தால் மழைக்காலத்தை போல் மகிழ்ச்சியான காலம் வேறெதுவும் இருக்க முடியாது. அதிலும் மழை பெய்யும் பொழுது அடுப்புக்கருகில் உட்கார்ந்து மனைவிக்கு ஒத்தாசை செய்தால் உடம்புக்கும் மனதிற்கும் குளிரே தாவ முடியாது என்று அவன் சொல்லும் இந்த வார்த்தைகளிலிருந்து ஒன்றை கூட அவள் மறக்கவில்லை. மழைக்காலத்தில் அவள் வீட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் காரமாக ஏதாவது செய்து கொடுப்பாள். அதைத்தான் எவ்வளவு ருசித்து சாப்பிடுவான் அவன். செல்லம்மாள் கண்ணீர் மறைத்து கொண்டிருந்த போது தனது கண்களால் திரும்பவும் மணிக்கூட்டை பார்த்தாள். அது எப்பொழுதும் போல் தன் வேலையை செய்து கொண்டிருந்தது.
மணிக்கூடும் மனித வாழ்க்கையும் ஒட்டி பிறந்த இரட்டைக் குழந்தைகள். மனித வாழ்க்கையில் ஒரு வினாடி கூட மணிக்கூட்டின் உதவியின்றி செல்வது கிடையாது. மனிதன் தன் வாழ்க்கையையே மணிக்கூட்டிடம்தான் ஒப்படைத்திருக்கிறான். இதோ மணிக்கூடு செல்லம்மாவின் வாழ்க்கையில் புஷ்பத்தொட்டிலில் படுத்துறங்கும் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் அதே மணிக்கூடு இன்று ரத்தம் வடியும் வெட்டுக்காயத்தை ஊற்றுவது போன்று எரிவை கொடுத்திருக்கிறது. அப்பொழுது செல்லம்மாள் கர்ப்பிணியாக இருந்தாள். வாழ்க்கையில் முதல் அனுபவம் இனிமையானதுதான். பிரசவம் பயங்கரமானது என்று பலர் சொல்லியும் செல்லம்மாள் அந்த முதல் அனுபவத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்திருந்தாள்.
அவளுக்கு மாதம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுதெல்லாம் அவள் இரவில் சாப்பிடுவதில்லை. இல்லையென்று சாப்பிட்டாலோ நெஞ்சில் கல்லை ஏற்றியது போன்ற அவஸ்தைதான். அன்றிரவு தூக்கமே இருக்காது. இது ஒரு குழந்தை தகப்பனாக்கும் நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் கணேசனுக்கு தெரியாமல் போனது ஆச்சரியமில்லை. ஆனால் செல்லம்மாளும் இதை அவனுக்கு சொல்லவில்லை. சில சமயம் செல்லம்மாள் சாப்பிடவில்லை என்று அவன் அறிந்துவிட்டால் அவனும் சாப்பிட மாட்டான். எப்படியும் சாப்பிட வைத்த பிறகுதான் அவனும் சாப்பிடுவான். செல்லம்மாள் அதிகம் பிடிவாதம் செய்தால் அவளுடைய கடைசி ஆயுதம் இதுதான். நான் உன் அன்பு கணவன், உன்னை விட ஐந்து வருடம் முந்தி பிறந்தவன். நான் சொன்னால் நீ சாப்பிட மாட்டாயா?
இப்படி கொஞ்சலும் கெஞ்சலுமாக பேசும் கணவனை மீற முடியாமல் சாப்பிட்டு விடுவாள். வாழ்க்கையிலே அவளை முந்தி பிறந்த கணவன் மரணத்திலும் அவளை முந்திவிட்டானே. செல்லம்மாள் தன் இரு கரங்களாலும் தன் முகத்தை மூடிக்கொண்டு விம்மினாள். டான் டான். செல்லம்மாள் நிமிர்ந்து பார்த்தாள். மணி ஐந்து. இந்த ஐந்து மணி அடிக்கும் பொழுது அநேகமாக அவள் கணவனுடன் அவள் தேநீர் அருந்திக் கொண்டிருப்பாள். அந்த நேரம்தான் எவ்வளவு இனிமையாக இருக்கும். வாழ்க்கையில் கழியும் ஒவ்வொரு வினாடியும் மிகவும் வெகுமதியானது என்று புத்தகத்தில் படித்த ஞாபகம் அவளுக்கு. என்றாலும் வாழ்க்கையில் கழியும் ஒவ்வொரு வினாடியும் மிகவும் இனிமையானது என்பதை அவளுடைய தாம்பத்தியத்தில் அனுபவித்திருக்கிறாள். ஐந்து மணி அடிக்கும் பொழுது இருந்த மனநிலை வேறு, இன்றைக்கும் மனநிலை வேறு. அன்றும் இன்றும் அந்த மணிக்கூடு ஐந்து மணியை ஒரே ஸ்ருதியில்தான் அடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவளுடைய வாழ்க்கைதான் ஸ்ருதி மாறிவிட்டது. ஸ்ருதி மாறிவிட்டதா? ஒரு தந்தியருந்து அபசுரம் பேசிக் கொண்டிருக்கிறது. முதல் பிரசவம் ஆஸ்பத்திரியில்தான் நடைபெற வேண்டுமென்று சொல்லிக் கொண்டிருந்தான் கணேசன். பிரசவ காலம் நெருங்கிவிட்ட சமயம் அரசாங்க அலுவலாக கணேசன் வெளியூர் போக வேண்டி வந்துவிட்டது. செல்லம்மாளுக்கு தைரியம் சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். அவன் போன மறுநாள் வழக்கம்போல் மருத்துவ பரிசோதனைக்காக சென்றாள் செல்லம்மாள். ஆஸ்பத்திரிக்கு போகும்போதே அவள் இடுப்பு நரம்புகள் கடுத்து கொண்டிருந்தன. செல்லம்மாளுக்கு அதன் அர்த்தம் புரியவில்லை. வீட்டுக்கு வரும்போது மணி பதினொன்றாகிவிட்டது. செல்லம்மாளின் தாயார் ஏதோ கஷாயம் போட்டு கொடுத்தாள். ஆனால் இரண்டு மணிக்கெல்லாம் பிரசவ சோதனை ஆரம்பித்து விட்டது. மருத்துவத்தாதி வந்தாள். சரியாக மணி ஐந்து அடிக்கும் பொழுது குழந்தை பிறந்து விட்டது. குழந்தை பிறக்கும் பொழுது கணேசன் இல்லை. இதை நினைக்கும் அந்த பிரசவ நேரத்தில் செல்லம்மாள் அழுதாள். இரண்டு நாள் கழித்து கணேசன் வந்தான். குழந்தை பிறந்து விட்டதை அறிந்து மகிழ்ச்சியுடன் செல்லம்மாளின் அறைக்குள் ஓடினான். கணவனை கண்டதும் செல்லம்மாளின் கண்களில் நீர் மல்கியது. செல்லா என்றான் கணேசன். அந்த அழைப்பில் எல்லாவற்றையும் மறந்தாள் அவள். அந்த அழைப்பின் இனிமையில் கண்களை மூடி கிடந்தாள். அவள் கண்களிலிருந்து நீர் வடிந்தது. அவன் அவள் பக்கத்தில் உட்கார்ந்து குழந்தையை பார்த்தான். அது நன்றாகவே தூங்கிக் கொண்டிருந்தது. செல்லம்மாளின் தலையை வருடிக்கொண்டே கணேசன் கேட்டான், நான் உன்னை தனியாக விட்டுவிட்டு போய்விட்டேன் என்று பயந்தியா என்று. அவள் பதில் சொல்லவில்லை. அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் அவள் கையை எடுத்து தன் தாடையில் வைத்து அணைத்தபடி சொன்னான், நீ பயப்பட காரணமே இல்லை. என் உயிர் உன் பக்கத்தில்தானே இருந்தது. அவள் தலையை சரித்து குழந்தையை பார்த்தாள். அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. அந்த இனிமையிலேயே அவள் வாயடைத்து போய்விட்டது. கணேசன் மேலும் சொன்னான், உன் அன்புக்கு இன்னொரு பங்காளி தோன்றிவிட்டான். இனி என்னை யார் கவனிக்கப் போகிறார்கள்? செல்லம்மாள் அவன் கன்னத்தை கிள்ளினாள். இந்த இடத்தில் செல்லம்மாள் தன் எண்ணத்தை நிறுத்தி கொண்டாள். மேலும் தொடர்ந்தால் அவள் உள்ளம் வெடித்துவிடும் போல் இருந்தது. செல்லம்மாள் மணிக்கூட்டை பார்த்தாள். கண்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. இருட்டு அந்த அறைக்குள் மெதுவாக வந்து கொண்டிருந்தது. யாரோ வரும் சத்தம் கேட்டது. செல்லம்மாள் தன் பார்வையை கதவு பக்கம் திருப்பினாள். அவருடைய மூத்த குழந்தை சீரமணி வந்து கொண்டிருந்தான். அம்மா, இருட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களே, விளக்கை பொருத்தட்டுமா என்று கேட்டாள் ரமணி. வேண்டாம் அம்மா, நான் பொருத்திக் கொள்கிறேன் என்றாள் செல்லம்மாள். விளக்கு வெளிச்சத்தை விட இப்பொழுது இருள்தான் அவளுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருந்தது. ரமணி வாயாடி முகத்துடன் அறையை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தாள். மகளிடம் செல்லம்மாள் சொன்னாள், ரமணி, கதவை சாத்திவிட்டு போம்மா என்று. ரமணி கதவை அடைத்துவிட்டு சென்றாள். இருந்த வெளிச்சமும் மறைந்து இருளெங்கும் இடம் பெற்றுவிட்டது. இப்பொழுது செல்லம்மாள் இருளுக்குள் இருளாய் ஒன்றி போய்விட்டாள். ஆனால் அவளுடைய தாம்பத்தியம் எப்பொழுதோ ஒன்றிவிட்டதே. கதை பிடித்திருந்தால் பகிருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.